தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் ஏழாம் வகுப்பு குடிமையியல். இரண்டு. அரசியல் கட்சிகள். இப்பாடத்தில் அடங்கியுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் இந்தியா மக்களாட்சி நாடானது. அரசியல் கட்சி மக்களாட்சியின் முதுகெலும்பு. கட்சிகள் குடிமக்களுக்கும் கொள்கை வகுப்பாளர்களுக்கும் பாலமாகச் சேவை செய்கின்றன. தலைவர், செயல் உறுப்பினர்கள், தொண்டர்கள் ஆகியோர் ஒரு கட்சியின் அடிப்படையான மூன்று அங்கங்கள் அல்லது கூறுகள் ஆவர். மூவகையான கட்சி முறைகள் உள்ளன. அவையாவன: ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை. சீனா, வடகொரியா, கியூபாவில் ஒரு கட்சி முறை உள்ளது. பிரிட்டன், அமெரிக்காவில் இரு கட்சி முறை உள்ளது. இந்தியா, பிரான்ஸ், ஸ்வீடன், நார்வேயில் பல கட்சி முறை உள்ளது. இந்தியாவில் தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத அதாவது சுயேட்சை கட்சிகள் உள்ளன. சுதந்திரமான நியாயமான தேர்தலை நடத்த இந்திய தேர்தல் ஆணையம் உள்ளது. இதன் தலைமையகம் புதுடெல்லி. தேசிய கட்சியாக அங்கீகாரம் பெற மக்களவைத் தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அல்லது நான்கு மாநில சட்டமன்ற தேர்தல்களில் ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். நான்கு மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இறுதியாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் குறைந்தபட்சம் மூன்று மாநிலங்களில் இரண்டு சதவீத தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற சட்டப்பேரவை தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். இருபத்தைந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு மக்களவை தொகுதி அல்லது இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். மாநில சட்டமன்ற தொகுதிகளில் மூன்று சதவீத தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இப்பாட பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா? தேர்தல் சின்னங்கள் தொடர்பான ஆணை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு, இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு, மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது, நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது.
விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு. எதிர்க்கட்சி தலைவர் எத்தகைய அந்தஸ்து பெற்றிருப்பார்? ஒன்று சட்டமன்ற உறுப்பினர். இரண்டு கட்சியின் தலைவர். மூன்று கேபினட் அமைச்சர். நான்கு உள்துறை அமைச்சர். விடை கேபினட் அமைச்சர். மேலும் இப்பாட பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா? ஓர் அரசியல் கட்சியை ஆரம்பிக்க குறைந்தபட்சம் எத்தனை வாக்காளர் அடையாள அட்டை கொண்ட உறுப்பினர்கள் தேவை? ஒன்று ஐம்பது, இரண்டு எழுபத்தைந்து, மூன்று தொன்னூறு, நான்கு நூறு. விடை நூறு. இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் சின்னங்களாக அறிவித்துள்ள விலங்குகள் யாவை? ஒன்று யானை, இரண்டு சிங்கம், மூன்று ஒன்று மற்றும் இரண்டு, நான்கு ஏதுமில்லை. விடை ஒன்று மற்றும் இரண்டு. மேலும் இப்பாட பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா? எவ்வகை சின்னங்கள் வழங்குவதை தேர்தல் ஆணையம் நிறுத்தியுள்ளது? ஒன்று விலங்குகள், இரண்டு ஊர்திகள், மூன்று மலர்கள், நான்கு மின் சாதனங்கள். விடை விலங்குகள். சின்னங்களின் வகைகள். ஒன்று ஒதுக்கப்பட்ட சின்னங்கள். இரண்டு ஒதுக்கப்படாத சின்னங்கள். மூன்று ஒன்று மற்றும் இரண்டு, நான்கு ஏதுமில்லை. விடை ஒன்று மற்றும் இரண்டு. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.